நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். விஜய்ங்கிறதுனால அவர் வந்து கண்டுக்காம இருக்க முடியுமா? நான் கேட்குறேன். நாங்கள் சொல்கிறோம், ஒரு ஆர்டினரி மேன் வந்து ஒரு பத்து ரூபா பெனல்ட்டி கட்டலைனாலும் சொத்தை அட்டாச் பண்ணுறாங்க வருமான வரித்துறை. எதுக்கு வருமான வரித்துறை? வருமான வரித்துறைங்கிறது சட்டம், அதில் வந்து வர பணத்தை வாங்கி மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்வதற்கு, ரோடு, ஃபேக்ட்ரி, எஜுகேஷன் கொடுக்கறது, அதுக்கு தான் மத்திய அரசு வரி வசூலிக்கிறது. நீங்கள் என்னடானாக்கா, நான் தூய்மையின் பிம்பம், ஊழலை ஒழிக்க வந்துள்ளேன், நான் அதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், ஊழலை ஒழிச்சு காட்டுவேன், நான் முதலமைச்சர் ஆகிறேங்கிறீங்க. இன்னைக்கு ஒன்றரை கோடி பெனல்ட்டி எதனால் வந்தது? பதினைந்து கோடி வீட்டில் ரெய்டு நடந்தபோது கையுகளமாக பிடிக்கப்பட்டதுக்கான இந்த பணம் எப்படி வந்ததுங்கிற முகாந்திரத்தை அவரால் சொல்ல முடியல. அதனால தான் இப்போ வந்து வரி ஏய்ப்பு. அந்த முகாந்திரம் எப்படி வந்தது, அதுக்கான பணத்தை நான் கட்டிடுறேன்னு சொன்னால் இந்த வந்திருக்கார். நேர்மையானவர் தான் சொல்லியிருப்பாரு. இதுலேருந்து அவருடைய நேர்மைங்கிற பிம்பம் அழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம கேஸுக்கு வருவோம். இந்த கேஸ் என்ன நடக்குதுனாக்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் வீட்டில் ரெய்டு நடக்குது. ரெய்டு நடந்த போது ஒரு பதினைந்து கோடி பணம் பிடிக்க பிடிக்கப்படுகிறது. அதற்கான முகாந்திரத்தை அவரால் சொல்ல முடியல. அதனால இப்போ இன்கம் டேக்ஸ் ப்ரொசீஜர் படி அந்த ஃபர்ஸ்ட் எடுத்து கடை கடைநிலை விசாரணை எங்கே ஆரம்பிக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் கிட்ட ஆரம்பிக்கும். அந்த இன்ஸ்பெக்டர் விசாரித்து இவருடைய கணக்கை கணக்கை ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட் வச்சு பார்க்குறச்ச டேலி ஆகலை, அதனால இது வரி ஏய்ப்பு இருக்குங்கிறதுனால கட்டாயம் பெனல்ட்டி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு ஒன் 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 பாயிண்ட் ஃபைவ் கோடிக்கு கணக்கு போடுறாரு. கணக்கு போட்டு பெனல்ட்டியை கட்டுன்னு சொல்றாரு. இதை வந்து திருப்தி அடையாத விஜயோடைய தரப்பானது இன்கம் டேக்ஸ் அப்பலட் ட்ரிபியூனல் பேர். ட்ரிபியூனல்னாக்க மேலே இருக்கிற மேல்முறையீடு. அந்த மேல்முறையீடுல அமர்பவர் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் ஆணையர். அவர்கிட்ட போகுது. அவர்கிட்ட போகும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்லை நீங்க கொடுத்த கணக்கை கீழே வந்து சவரதலா ப முறை வேலை பார்க்குறாங்க, சரியா பார்க்கல, குற்றம் சொல்றீங்க. நாங்கள் இப்போ சொல்றோம், இதுல வந்து ஒரு கணக்குல கணக்கு சொல்றீங்க, விஜயினுடைய ரசிகர் மன்றத்துக்கு சில செலவு செய்திருக்கோம், அதை கணக்கு எடுத்துக்கிற இன்ஸ்பெக்டர் சொல்லி சொல்றீங்க கீழமையில, அதெல்லாம் அதை கணக்கு எடுத்துக்கிறோம், மற்றபடி சரியாக தான் இருக்கு, ஆனால் பிடிபட்ட பதினைஞ்சு கோடிங்கிறது கரெக்ட் தான், ஒன்றரை கோடி தான் அப்படி சொல்லி அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை எதிர்த்து தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வராரு. எப்போ இருபது இருபத்தி ரெண்டு ஜூலைல வராரு, மேல நினைக்கிறேன் வராரு. ஜூலை வரும்போது அவங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னாக்கா, இல்லை இல்லை கீழே வந்து சீராய்வு செய்த, சீராய்வுங்கிறது மேல்முறையீடு, அந்த சீராய்வு வந்து திருப்பி சொல்ல சொன்னாக்கா அங்கேயும் அவங்க சரியா பண்ணலை, அதனால உங்கள்கிட்ட வந்திருக்கோம் சொல்லி இன்கம் டேக்ஸ்ல முதல்ல இன்ஸ்பெக்டர் கமிஷனர் அப்போ கமிஷனர் அப்பலட் ட்ரிபியூனலு மேல்முறையீடு வா வாரியம், அதுலேயும் வந்து சீராய்வு மனு போட முடியும். இப்போ ஜனநாயகம் இருக்காங்களா, சீராய்வு மனு பண்ண முடியும். அதையும் தாண்டி அந்த சீராய்வு ஆர்டர் மேலே இங்கே உயர்நீதிமன்றத்தில் தனி நீதியரசர் பெஞ்சில் வரும், அமர்வுல வரும். அந்த மாதிரி வந்த போது அப்போ ஒரு ஆணை வரச்ச அந்த ஆணைக்கு எதிராகவும் அது இரு நீதியரசர் இருக்கிற அமர்வுக்கு போறாரு. அந்த அமர்வு வந்து ஒரு இடைக்கால தடை மாதிரி கொடுத்துட்டு வச்சிருந்தது. அது திருப்பி இல்லை இல்லை ஒத்துக்கல, அந்த இடைக்கால தடையை வெக்கேட் பண்ண அகற்றிய பிறகு தனி அரசர்கிட்ட மாட்டிக்கிச்சு இந்த விசாரணைக்கு. விசாரணைக்கு வந்த போது அதனுடைய விசாரணையை கேட்டு ஜூன் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி கேட்டு முடித்த நீதி அரசர் மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் ராமமூர்த்தி அவர்கள் தீர்ப்பாணையை ஒத்தி வைத்திருந்தார். அந்த தீர்ப்பாணை தான் இன்னைக்கு பிரிக்க பிறப்பிக்கப்பட்டது. அதில் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க பிரிவு இருநூத்தி எழுபத்தி ஐந்து பிரிவு இருநூத்தி எழுபத்தி ஐந்து கீழே நீங்க வந்து கேள்வி கேட்டிருக்கிறது என்னன்னாக்க கால அளவை தாண்டி அவங்க விசாரிக்க முடியாது என்று சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது, சரியாதான் இருந்திருக்கு. ஆனால் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு கீழே என்ன வருதுனாக்க இரண்டு, அதாவது ஃபைனான்சியல் இயர் பேரு, அதாவது இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு இது ஃபைனான்சியல் இயர், போன மார்ச்லேருந்து இந்த மார்ச் அந்த கால அளவுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள நீங்க வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்கணும். அதை செய்யாதனால நீங்க கால தவறி வந்து சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது சரிதான். அந்த அளவை நீங்க கேள்வி கேட்க முடியாது. அதை பகுதியை மட்டும்தான் இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் அவங்க கேட்டதுக்கு இல்லை இல்லை சரியாதான் இருக்கு சொல்லிட்டு நீங்க கட்டதான் வேணும்னு சொல்லிட்டு ஆணையை உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனால் அதுல ஒன்று சொல்லுங்க, நீங்க திருப்பி அந்த நோட்டீஸ் கொடுத்தது தவறுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வேணா நீங்க போகலாமே தவிர, ஆனால் இது நோட்டீஸ் கொடுத்த முறை, அதாவது டெக்னிக்கல் முறை, அந்த முறையீடு சரியில்லைன்னு நீங்கள் படுற பகுதியை மட்டும்தான் கீழே கீழே இந்த ஆணையர்கிட்ட அப்போ ட்ரிபியூனல்கிட்ட மேல்முறையீடு வாரியத்திட்ட கேட்க முடியுமே தவிர மற்ற பற்றியெல்லாம் நீங்கள் பேச முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஆணையை பிறப்பித்திருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி அரசர் அமர்வு. இதுதான் இன்னைக்கு நடந்தது. இப்போ ஒரு கேள்வி, நோ ஒன் is
இல்லை மேடம், இன்னொரு கேள்வி. இப்போ உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க, இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல உயர்நீதிமன்றம் தீர்ப்பே இறுதியானதா?
ஆஹா உச்ச நீதிமன்றம் போக முடியும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, வெந்நீர் ஆடை நிர்மலான்னு ஒரு நடிகை இருக்காங்க. அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் இது இந்த இது வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க.
ஆமா ஆமா.
உச்ச நீதிமன்றம் அப்படியே அவங்க சிறை தண்டனை நிறுத்தி வைக்க மறுத்தது, ஞாபகம் இருக்கா? அவங்க பெனல்ட்டி கட்டலை, ஜப்தி பண்ணாங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு சிறை தண்டனை வேறு கொடுத்துருந்தாங்க. அந்த சிறை தண்டனை கேள்வி கேட்க போகும்போது உச்ச நீதிமன்றம் நீங்கள் பணத்தை பெனல்ட்டி எங்கள் இன்ட்ரெஸ்டோட கட்டிட்டீங்கன்னாக்கா சிறை தண்டனை ரத்து பண்ணுறோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பணத்தை ஏதோ மொபிலைஸ் பண்ணி கட்டி அவங்க சினிமா ரத்து ரத்து வாங்கினாங்க. அதனால் இது மேலே மேல்முறையீடு உண்டு. மேல்முறையீடு செய்யறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சிக்கல் என்ன இருக்குனாக்கா, அவங்களுக்கு கீழே போகிறதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். நீ வந்து இந்த கா கால குறியீடை தவிர அசஸ்மெண்ட் நோட்டீஸ் மட்டும் கேள்வி கேட்கறதுனா போக முடியும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு லைன் வந்திருக்கனால அந்த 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 தீர்ப்பை இங்கே செயலாக்காம நீங்கள் நேராக திருப்பி உச்சநீதிமன்றம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது காலம் கடத்துகிற செயலாக தான் இருக்கும். உச்சநீதிமன்றத்தில் போனாங்கன்னாக்கா அப்போ சுட்டி காட்டுவாங்க, உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, எதுக்கு இங்கே தேவையில்லாம நீங்கள் வந்தீங்க, அதை அப்போ எடுத்துக்கலைன்னாக்கா அப்போ பெனல்ட்டி பணத்தை கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. யாருமே கொடுத்த பணத்தை வந்து எந்த உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ண, ஏன்னா இதெல்லாம் புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸ், இப்போ புக்லேயே இருக்குங்க. இது வந்து சாட்சியம் அளிக்கிறது இல்லை. சாட்சியங்கிறது இந்த பத்து அவங்க கொடுக்குற இன்கம் டேக்ஸோடைய ஆடிட்டர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான். அதில் எப்படி தவறுதல் வரும்? அதனால் என்னைக்குமே தப்புன்னு சொல்ல முடியாது. அவர் பதினஞ்சு கோடிக்கு அன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்க வேண்டியதானே. ஏன்னா இந்த இடத்துல நம்ம இன்னும் குறிப்பிட்டது வந்து ஒரு சட்ட ரீதியான பகிர்வை கொடுத்தோம். அடுத்தது நீங்க இது ஒரு இதோட அரசியலோட கனெக்ட் பண்ணி பாருங்க. இப்ப என்ன முகாந்திரம் போகுதுன்னாக்க, நீதி விஜய் அவர்கள் ஊழலுக்கான யுத்தம் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஆட்சி அமைப்பேன், நான் முதலமைச்சராவேன், மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுப்பேன், ஸ்கூட்டர் வாங்கி கொடுப்பேன் அப்படி இப்படிலாம் சொல்றாரு.
ஆமா, ஊழல் சக்தி இல்ல, தூய சக்தி என்றெல்லாம் பேசுறாரு.
இப்ப இந்த பேசுறாரு. இப்ப இது ஒரு ஊழல் வந்து உறுதி செஞ்சது உயர்நீதிமன்றம் ஒண்ணு, நீதிமன்றமே உறுதி செய்யுது. அவர் ஏமாத்துற வரி ஏய்ப்புங்கிறது குற்றங்க, ஒரு குற்றவாளி ஒண்ணு, அது பொருளாதார குற்றம். அதாவது கொலை குற்றம் கூட வேகத்தை ஏதோ மென்டல் பேலன்ஸ் இல்லாமல் பண்ணிடுறாங்க, மன்னிச்சிடலாம் சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் பொருளாதார குற்றத்தை இடி அந்த மாதிரி பொருளாதார குற்றம் செய்வங்க கொலையாளியோட மே கெட்டவங்க சொல்லி உயர் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் நிறைய இருக்கு. இது பொருளாதார குற்றம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க, இதை தாண்டி இன்னொரு கார் வாங்கின ஒரு கேஸ் வந்து நிலுவையில் இருக்கு. அதாவது பாண்டிச்சேரியில் வாங்கிட்டு கஸ்டம்ஸ் கலால வந்து நான் ஏன் கட்டணும், ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி இங்க வந்து கேஸை போடுறாரு. அப்ப நாட்டுக்கு வரி கட்டாம ஏய்க்கிற இவரு எப்படி இங்க இறையாண்மை பதவிக்கு வரணும்னு கேட்கிறாரு. உயர் முதலமைச்சர் இறையாண்மை பதவி, அப்ப எப்படி பிரமாண பத்திரத்துல ஓட்டு எடுப்பாங்க? சரி, இவரை வந்து நீங்க பொலிட்டிக்கலா வந்து மத்திய அரசுல பழி வாங்கணும்னு சொல்றீங்கன்னா உயர் நீதிமன்றம் இவரை பழி வாங்குதா? ஏன்னா அதே உயர் நீதிமன்றத்துல நேற்றுக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்க மறைந்த முன்னாள் தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வருமான இது பணம் இந்த கட்ட பெனல்ட்டி, இதே மாதிரி பெனல்ட்டியை கட்டாத வழக்கு மூணு கோடி கட்டாதனால சொத்துக்களை அட்டாச்மெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டு உச்ச வருமான வரித்துறை பொறுத்து அவருடைய சந்ததியினர் வந்து சில டைம் கேட்கறாங்க. கேட்டும் அவர்கள் கட்டாதனால நேற்றுக்கு அவருடைய சொத்துக்களை அபகரிச்சு ஏல விட சொல்லி ஆர்டர் போட்டது. அப்ப அது என்ன பழி வாங்கப்படலாமா? இல்லை இல்ல, நேற்றுக்கு வந்துருக்குல்ல. அப்ப அவங்க சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செய்கிறது, அவ்வளவுதானே தவிர இவர் சினிமா கட்சி ஆரம்பிச்சுட்டாரு பழி வாங்குறான்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா நேற்றுக்கே வந்திருக்கு, இந்த ரெண்டு தீர்ப்பு நேற்றுக்கு வந்திருக்கு. அங்க சொத்தை அபகரிச்சு ஏலம் போட சொல்லியிருக்காங்க. இவர் இப்ப ஒன்றரை கோடி கட்டலாம் வச்சுக்கோங்க. அடுத்து இவர் சொத்தை அபகரிச்சு ஏலம் போட சொல்லி ஒரு பேப்பர் மூவ் பண்ணும் வருமான வரித்துறை. அப்ப இதே ஆர்டர் வரும். அப்படின்னாக்கா இவர் கட்சி ஆரம்பிச்சால் நெருக்கடி நீதிமன்றம் கொடுக்குறதுன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. Everyone is subject to law, nobody is above law. யாரும் சட்டத்துக்கு மீறியவர்கள் கிடையாது. நீங்க இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்துலே முன்னாள் மகாராஷ்டிரா முதலமைச்சராக இருந்தார் ஏஆர் அந்துலே, அவருடைய சொத்துக்கு அதிகமான சேர்த்த வழக்கில் வந்து முதலமைச்சரை கைது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அப்பதான் அந்த வழக்கு பெரிய அளவில் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போய் உச்ச நீதிமன்றம் சொல்லி முதலமைச்சரானாலும் ஆளுநரிடம் பர்மிஷன் வாங்கி கைது செய்ய முடியும் என்று கொண்டு வந்தாங்க. Everyone is subject to law.
ஸோ இப்போ நம்ம சொல்றது என்னன்னாக்க, இவரை வந்து ஜனநாயக படத்துல கூட என்ன சொல்றாங்க, மத நல்லிணக்கத்தை குறைக்கும் விதமான காட்சிகள் இருக்குவதற்கு என்னைக்கும் அனுமதி அளிக்க முடியாது நேற்றுக்கு தாக்கல் செய்யறாங்க ஆணையத்துல, ரைட்டா? அவங்க இந்த இதுல சென்சார் போர்டுல. அப்ப என்ன அர்த்தம்? இவர் என்ன வேணா தவறு செய்வாரு, இவர் வேணா ஊழல் செய்வாரு, ஏமாத்துவாரு. நான் விஜய் எனக்கு வீட்டு ஒவ்வொரு வீட்லயும் ரசிகா இருக்கேன், அதனால நீதிமன்றம் என்னை பார்த்துட்டு விட்டுடணும் அப்படின்னு விட முடியுமா? நீங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களுக்கான வரியை கொட்டி ஏமாத்துறீங்களே, நீங்க முதலமைச்சர் எப்படி இருப்பீங்க? அப்ப எவ்வளவு ஊழல் பண்ணுவீங்க? ஊழல் இல்லாத பாசிச பாஜகன்னு சொல்றாரு. இன்னைக்கு நாங்க அவருக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு குடிமகனா ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னாக்க, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைய தேதி இருக்கிறார். காங்கிரஸ் கண்குத்தி மாதிரி பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க எதிர்கட்சிகள்லாம். ஒரு ஊழல் வழக்கு உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது அவர் மேல? ஏதாவது வந்து சேலரியில ஏமாத்திட்டாரு, பண்ண பண்ணாரா, கையூட்டல் வாங்கினாரு? இதையும் தாண்டி முதலமைச்சராக இருந்திருக்காரு குஜராத்ல மூணு தடவை, அப்ப காண முடிஞ்சா? அப்படிப்பட்ட திரு நரேந்திர மோடி அவர்களை கீழே இயங்குற மத்திய அரசை எவ்வளவு குறை கூறி மெச்சூரிட்டி இல்லாம, முதிர்ச்சியே இல்லாம, அது அரசியல் அனுபவம் இல்லாத பேசுற இந்த விஜய் தவெகவுடைய தலைவர் விஜய்க்கு இந்த கேள்வியை கேட்கிறோம். இப்ப உங்க மூஞ்சி எங்க போச்சு? நாங்க சொல்லல, மக்கள் சொல்லல, தலைவரும் சொல்லல, எந்த எதிர்கட்சிகளும் சொல்லல, பாஜகவும் சொல்லல. நீதிமன்றம் இன்னைக்கு உறுதி செய்யுது, நீ ஒரு ஏமாற்றி குற்றவாளி அப்படின்னு. இதை விட்டு எப்படி வெளியில வர போறாரு? அப்ப இந்த ஒரு படத்திலேயே மாட்டுச்சுனாக்க எத்தனை படங்கள் நீங்க நேர்மையான தலைவர் சொன்னானாக்க, நான் இவ்வளவு ரூபாய் ஒரு நூத்தி இருபது கோடி சம்பளம் வாங்கலாம், தொழிலை விட்டுட்டு இன்னைக்கு வந்திருக்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய வரி பணத்தை ஏமாத்திட்டீங்களே, கட்ட முடியாதுன்னு சொல்றீங்களே, அவங்க எங்க சேவை இருக்கு? அதனால நம்ம என்ன சொல்றோம்னாக்க, கொஞ்சம் திருப்பி நீங்க நோட்டீஸை கேள்வி கேட்டு ஆணையர்கிட்ட வந்தா கூட ஆணையர் என்னைக்குமே தன்னுடைய வாதத்தை மாற்ற மாட்டார். ஏங்க முதல்ல அவங்க மைண்ட் அப்ளை பண்ணி தானே அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. திருப்பி தன் நான் தப்பு செஞ்சேன்னு இந்த நீதி ஆணையனால தான் நீதிமன்றமாவது ஒத்துக்குமா? Revision is a very very rare ஆப்பர்ச்சுனிட்டிம்பாங்க. ரொம்ப அரிது. ஒரு ஆர்டரை வந்து ரிவைஸ் பண்றாங்கனாக்க அந்த ரிவிஷன்ல தலையிடுறது ரொம்ப ரொம்ப அரிது. ஏன்னா எந்த நீதி அரசும் எந்த நீதிமன்றம் நான் தவறு செய்து விட்டேன் என்று ஒப்புக்கொள்ளாது. ஒன்லி நீதி அது ரிவிஷன்ல வர சட்டத்துல எப்படின்னாக்க நம்பர் கணக்கு, ஏதாவது இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு டைப்பிங் எரர் அது வந்து கரெக்ட் பண்ணும். அதே மாதிரி வந்து ஏதாவது ஃபேக்சுவலாக வந்து டைப் பண்ணுறது, அதாவது அப்புறம் அந்த இடத்துல தடயங்கள் எடுக்கப்பட்ட போது தேதி ஏதாவது மாறிடுச்சா, அது தவிர வந்து அதில் ரிவிஷன் ஆகலாம். ஆனால் சட்டத்தையே மாற்றி ரிவிஷன் எழுத முடியாது. சட்டப்படி இரநூத்தி எழுபத்தஞ்சாவது படி லிமிடேஷன் காலி, இரநூத்தி அறுபத்தி மூணுல காலி. அது எப்படி மாற்றுவாங்க ரிவிஷனில்? அது எப்படி நீங்கள் கேட்குறீங்க? திருப்பி நோட்டீஸை சேலஞ்சு பண்ணுவீங்க. அதனால் இது காலத்தை இழுக்கும் தந்திரமாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வேணால் தவெக தலைவர் நடத்துவாரே தவிர அவர் மேல குற்றப்பத்திரிக்கைங்கிறது குற்றம் என்பது உறுதி செய்யப்பட்டதுதான் சொல்ல முடியும். உச்ச நீதிமன்றம் இதை வந்து தலையிடாது. அது உறுதியை நாங்கள் சொல்றோம். போகட்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு. ஏன்னா இப்ப தேர்தல் வருதே, இல்லை இல்லைங்க நிலுவையில் இருக்குன்னு பேசணும்னு சொல்லிட்டு வராங்க. இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து மக்களை சந்திக்காததில்ல. வந்து நாற்பத்தி ஒரு குழந்தைகளுக்கு, எங்க இந்த ஒன்றரை கோடியில நாற்பத்தி ஒரு குழந்தைகள் ஃபேமிலி இறந்தது இல்லை, அவங்களுக்கு செஞ்சிருக்கலாம்ல. அந்த ஒன்றரை கோடிக்கே நீங்க ஏமாத்துறீங்க, நீங்க எப்படி மக்கள் தலைவராக இருப்பீங்க? இதுதான் முதல் வழக்கு. போக போக எத்தனை வழக்குகள் வரும் தெரியல. இவர் உண்மையா இருந்தானாக்க வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் இவ்வளவு படத்துக்கு இவ்வளவு வாங்கினேன், இந்த வயசுல இருந்து இவ்வளவு சொத்துக்கள் வாங்கியிருக்கேன், இவ்வளவு பண்ணிருக்கேன்னு சொல்லுவாரா? உயர்நீதிமன்றத்தில் கவுண்டர் போடுவாரா அவரு? உச்ச நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வாரா? செய்ய மாட்டாரு. அதனால் தீயவன் தூயவன் அவன் நோவே. இன்னைக்கு இது ஒரு முக்கியமாக அரசியல் இருக்கிற பல எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு கையில் கிடைச்ச கேசரி இந்த நீதிமன்ற தீர்ப்பு. இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறது காலப்போக்கில் பார்ப்போம் நம்ம.